அகிலா போற்றும் ரகுராமா உனை அணிந்தேனே அருள் பரந்தாமா. ஆதாரமுன்னையே நான் பணிந்தேனே, ஆதாரமுன்னையே நான் பணிந்தேனே. திகழ் கோதலை ரகுராமா என்னை காரோ பரந்தாமா. திகழ் கோதலை ரகுராமா. தொல்லை தட்டாதே ராமானி தனிய கானகம் சென்றாயே. தாய் தொல்லை தட்டாதே ராமானி தனிய கானகம் சென்றாயே. அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மணன், அன்னை ஜானகி தம்பி லக்ஷ்மணன். திகை கோதலை ரகுராமா என்னை காரு பரந்தாமா. திகை கோதலை ரகுராமா. அதற்காக கொல்லமதை அழித்தவனே ஓ கலையாயானியை மாய்த்தவனே. அரக்க குலமதை அழித்தவனே ஓ கலையாயானியை மாய்த்தவனே. ஆதாரம் உன்னையே நான் பணிந்தேனே, ஆதாரம் உன்னையே நான் பணிந்தேனே. திகழ் கோதலை ரகுராமா என்னை காரோ பரந்தாமா. திகழ் கோதலை ரகுராமா.
யார் எங்கே?
ஐ
அப்பாங்க. டேய் டேய் டேய்
ஐ ஐ ஆயாக்குனை வெள்ளக்காரங்க பழுத்து விளக்கேத்தி வையே. பாவடி தாளா ரெண்டு தோசை கொடுத்தாங்க. ஒட்டிக்கார மாமனுக்கு ரெண்டு வச்சாலாம், எனக்கு ஒண்ணு வச்சாலாம். ஐ சை ஆயாக்குனை வெள்ளக்காரங்க பழுத்து. ஐயோ,
ஏண்டா பாவி டேய், வந்தது வராத்தம்மா ஐயா சொல்றியே. அட உன்னை வாதி மாதி தூக்கோ, உன்னை வாரி பாவோ.
ஐது யாருன்னா ஐது வந்தா வாந்தி பேத்து உங்களுக்கு கேட்பாங்களே என்ன?
ஏண்டா டேய்?
எனக்கு ஒன்றும் புரியலையா.
ஆனா
யாருன்னா ஐதா வாந்தி பேத்தி ஏன்பா அழுவாதப்பா என்னப்பா குறைன்னு தானே கேட்பாங்க.
ஆமா, உன் முகம் ஏன்டா இப்படி இருக்கு?
ஆ
எங்கனா உதகதை வாங்கின்னு வந்தியா?
அது எப்படிம்மா தெரியுது உனக்கு?
உன் முகத்தை பார்த்தாலுமே தெரியுதுடா.
அது ஏமா கேட்குறேன், முகத்தில் தெரியும்.
அகத்தின் அழகு முகத்திலே தெரியுமா?
ஆமா, ஆ
அதை போல உன் முகத்தை பார்த்தா நல்லா தெரியுதுடா.
என் குறையாமா கேட்குறேன்.
என்னப்பா குறை?
இந்த முகானுக்காரங்கிறார் பாரு, அந்த ஜாதகம் பஞ்சாங்கம் சாஸ்திரத்தெல்லாம் நல்லா படிப்பாரு.
ஆமா, அவரு
ஆ என்னை பார்க்கணுன்னு ஒரு நாள் வந்தா அவளுக்குது.
ஒரு நாள் வந்தாரு.
ஒரு நாளைக்கு பத்து ரூபா சம்பாரிச்சு ஐம்பது ரூபா செலவாகுது. வீடு கலகலத்து போகுது.
போது.
ஒன்றும் புரியல எனக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறேன்.
ஆமா, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற
நான் வெளியே வந்துட்டேன் நாடகத்துக்கு. என்னை பார்க்க இந்த மனுஷன் போனா இருக்குது.
வீட்டுக்கு.
என்னம்மா நல்லா இருந்த குடும்பம் இந்த கதி ஆக்குதாமான்னு கேட்டு உன்னாரு.
ஆமா.
என் சம்சாரத்தாண்ட கேட்ட உடனே இதை மாதிரி குடும்பம் நல்லா இருக்கணும்னா அமாவாசையை பிடிக்கணும்னு சொன்னா அப்படி.
ஆமா, அமாவாசை பிடிக்கணும் மாறாடே.
அதுக்கு சொல்றது காலமா ஆ பிடிக்கணுமா?
அமாவாசையை புடித்து வழிபடணும் அப்படின்னு.
ஆ புடி. எனக்கு என்ன தெரியும்? இதுக்கு முன்ன முன்ன ஒன்று அமாவாசை கும்பிட்டு தான் தெரியும் எனக்கு.
ஆமா.
அமாவாசை பிடிக்கணும்னு அவளுக்கு இந்த ஆள் சொல்லிட்டு பாட்டு களை வச்சுட்டு போட்டான குடும்பத்தில்.
ஆமா.
நான் போன ஒன்று என் சம்சாரங்கிறா அப்பா, அடா பாவி பல மனுஷன் வந்தாப்புல அமாவாசை பிடிச்சா நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா?
ஏய் ஏய் ஏய், நல்லா இருக்கும்.
போய் முதல்ல அமாவாசை பிடிச்சிக்கின்னு வாடான்றான். அது அமாவாசை எங்க இருக்குதுன்னு நான் பிடிச்சார முடியும்.
அமாவாசை பிடிச்சிக்கினாடா டேய்.
நான் என்ன பண்றேன், அமாவாசை பிடிக்கணும், அமாவாசை பிடிக்கணும், அமாவாசையை பிடிக்கணும், அமாவாசையை பிடிக்கணும், அமாவாசையை பிடிக்கணும், பிடிக்கணும் பார்.
பிடிக்கணும். ஏய் பிடிக்கணும். ஏய் ஆமா.
அமாவாசைன்றவன் ஜெயிலில் ஒரு ஆயுள் தண்டனை கைதி பழகுது.
ஓ, அமாவாசைன்றவன் ஆயுள் தண்டனை கைதி.
ஜெய் ஆயுள் தண்டி ஜெயிலில் போட்டுக்குது.
ஆ தப்பிச்சுக்கினே வரா.
ஜெயிலிருந்து தப்பிச்சுக்கின்னு வராப்புல எதிரும். நான் என்ன பண்றேன், அமாவாசையை பிடிக்கணும், அமாவாசையை பிடிக்கணும், அமாவாசையை பிடிக்கணும்னு போறேன்.
ஆ ஆ ஆ
இங்க வா, இந்த ஜாட்டிலாம் இருக்காது பிதிக்கு இரு, பிதிக்காது போனா அப்புறம் வேலை இருக்குது. என்ன அமாவாசை பிடிக்கணும்னு அவன் நேராக வரான் பழகுது.
ஆ ஆமா,
எனக்கு தெரியாது அவன் அமாவாசைன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது.
அமாவாசை பிடிக்கணும் பிடிக்கணும் வந்தா பட்டுன்னு ஒன்று கொடுத்தான்.
ஒண்ணு கொடுத்தாரு.
நான் தான் கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு தப்பிச்சாடுறேன்.
ஆமா.
கஷ்டப்பட்டு தப்பிச்சாதான் அமாவாசை பிடிக்கணும்.
ஆ அமாவாசையை பிடிக்கணும்.
அமாவாசை என்னது அமாவாசை பிடிக்கூடாதான்னு அது பிடிக்கூடாது பிடிக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாலு டப்பா வாங்கிக்கணும்.
பிடிக்க கூடாது பிடிக்க கூடாது ஏய் ஆமா.
பிடிக்கக்கூடாது பிடிக்க அமாசை இல்லை, பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாது பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து ஊர், எங்கள் ஊர் பக்கத்து ஊர் செய்யார் பக்கத்தில் கிழுப்புத்து பக்கம் பெரிய கோயில் பக்கத்தில்.
அமாசி பிடிக்க கூடாது. ஆ பிடிக்க கூடாது பிடிக்க கூடாது ஆ ஏ என்ன ஊருப்பா? பெரிய கோயில். ஆ
ஆ அங்கே ஒரு லட்சம் கல் கல் செங்கல் சோளை போட்டு நெருப்பு வைக்க போகிறாங்க.
ஆமா.
மானம் இடிச்சுக்கின்னு வரும் பழுக்குது, மழை வரும் பழுக்குது.
ஆ டேய் டேய் நெருப்பு வைக்க போறாங்க.
ஆ ஆ நெருப்பு வைக்க போகிறாங்க.
ஆ ஆமா.
அங்கே போய் பிடிக்கக்கூடாது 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 பிடிக்கக்கூடாதுன்னு பாரு.
பிடிக்க கூடாது பிடிக்க கூடாது. ஆமா.
கஷ்டப்பட்டு ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி செங்கல் சோளை போட்டு வச்சிருந்தா இப்போ தான் நெருப்பு வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
இன்னும் பிடிக்கூடாதா பிடிக்கூடாதா பிடிக்கூடாதானா?
ஆ ஆ எரியணும் எரியணும்.
நல்லா எரியணும் நல்லா எரியணும். அங்கே ஒரு ஐம்பது கூத்து குமுறு வாங்கினேன்.
அங்க ஒரு நாலு அடி வாங்கினேன்.
அங்கே ஐம்பது குமுறு வாங்கிக்கணும்.
ஏ ஏய் நல்லா எரியணும்.
அங்கேருந்து என்னது நல்லா எரியணும். அண்ணாட்ட நெடுமுருன்னு ஒரு கிராமம், பத்து வீடு நல்லா பத்து கிலோ எரிஞ்சுக்குதாங்க.
ஆ ஆமா.
ஊர் ஜனமே தண்ணி ஊற்றி ஆகிக்கிறாங்க.
அழுகிறாங்க.
அங்கே போய் நல்லா எரியணும் நல்லா எரியணும் நல்லா எரியணும் நல்லா எரியணும் பார்.
நல்லா எரியணும் நல்லா எரியணும் நல்லா எரியணும். ஏ
ஆனா பாய் நான் கஷ்டப்பட்டு வீடு வாசலோட எரிஞ்சு போதேன்னு கஷ்டப்பட்டு அழிச்சுங்கிறோம்.
அழுதுங்கன்னு இருக்கிற.
அங்கே வந்து நல்லா எரியணும்னு ஊர் ஜனம் போட்டு கும்பிடுதுமா கும்பிடுது.
ஏ அங்க மூணு இடத்துல வாங்கிட்டேன்.
ஆ அங்கேருந்து என்னம்மா செய்யணும்?
ஆ ஆமா.
அழிஞ்சு போகணும் அழிஞ்சு போகணும் அழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க.
ஆ அழிஞ்சு போனோம் அழிஞ்சு போனோம். ஆ ஆ சொல்லிக்கினே வர அழிஞ்சு போனோம்.
அதே மாதிரி அழிஞ்சு போகணும் அழிஞ்சு போகணும் அழிஞ்சு போகணும் அழிஞ்சு போகணும்.
ஆ
அண்ணாண்ட ஊர் மாரிநல்லூர்.
ஆ மாரிநல்லூர்.
அந்த ஊர் மணிகார் பிள்ளைக்கு கண்ணு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி அன்றைக்கி தான் கட்டு அவுக்க போகிறாங்க.
ஏ ஆபரேஷன் பண்ணி ஆமா.
அவங்க ஊரில் இருக்கிற உத வாங்கிக்கின்னு அவங்க தென்னை மேலே உக்காந்துக்கின்னு நல்லா அழிஞ்சு போகணும் நல்லா அழிஞ்சு போகணும் நல்லா அழிஞ்சு போகணும் நல்லா அழிஞ்சு போகணும்னு போகணுமா.
ஏய் உக்காஞ்சிக்கினு அழிஞ்சு போனோம் அழிஞ்சு போனோம். ஆமா. ஆ
அங்கே வந்து பா இப்போ தான் நாங்கள் லட்ச ரூபா செலவு பண்ணி குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ண வந்தா கண்ணு கண்ணு ஆப்ரேஷனு அழிஞ்சு போகணுன்றா.
ஏய் அழிஞ்சு போன சொல்றியே
ஊரில் இருக்கிறவங்களாம் இது எவ்வளோ பார்க்கணுமோ மனஞ்சலிக்கு பார்த்தாங்க, கும்பிட்றாங்க.
பார்த்தாங்க. ஏ
என்னம்மா தெரியணும்? நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நல்லா தெரியணுன்றாங்க.
தெரியணும் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும்னு.
என்ன பண்ணுறேன்?
ஏய் ஏய் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும்.
அந்த உதவை வாங்கிக்கணும். நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும்.
ஆமா ஆமா.
என்னாடா அண்ணாண்ட ஆத்த கிடக்கணும். நான் என்னாண்ட போகிறேன்.
ஏய் ஏய்
ஒரு ஐம்பது பொம்பளைங்க அந்த ஸ்டவ் மேலே கட்டி தலை தீக்கணும், இடுப்பால தண்ணி இது வந்துங்குது.
ஆமா. ஏய் ஏய் வந்துக்கிட்டு ஆ ஆ ஏய் இப்படி தூக்கி நடக்கிறாங்க.
ஆ அந்த துணி நானி கொடு துணி நானி கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி தூக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கிட்டு வராங்க.
ஆ
அவங்களுக்கு நான் வார்த்தை நான் பார்க்கல.
ஆமா.
நான் வந்து வாங்கிக்கணும்.
ஏ ஏ ஆமா.
நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும்னு போனோம்.
ஆ ஆமா.
அவங்க என்ன பண்ணாங்க? சவுக்கு மலார் எடுத்துக்கின்னு நாங்களே கஷ்டப்பட்டு எது எப்படியோ ஒன்று நீர்த்தாலும் பேஜார் பண்ணணும்.
ஏய் ஆமா.
நல்லா தெரியணுமா நல்லா தெரியணுமா இந்த இந்த தெரியணுமா தெரியணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ண அவங்க ஒரு ஐம்பது குத்து குத்துனாங்க.
ஆமா. ஏய் ஏய் தெரியணும் தெரியணும். ஏய் ஆமா.
என்னது?
ஐம்பது குத்து. ஆ ஏய் ஆமா.
ஆ இந்த உதவ வாங்கிக்கின்னு தலைப்பாக போச்சு. அங்கே ஒரு பம்ப் செட்டு போச்சு.
போச்சு.
அங்கே ஒரு பொம்பளை உடம்பு குளிச்சிக்கிறாங்களுக்கு.
குளிச்சிங்குது.
என்னது?
ஏய்
அங்கே தொட்டி விட்டு அந்த அந்த மாமரம் இருக்குதே அங்கே குளிச்சிக்கிறாங்க.
ஆமா. ஏய் பார்த்தா ஏய் ஏய் ஆமா.
இந்த தொட்டியில் மூஞ்சி கையிலான்னு பார்த்தா நான் போட்டா பிடிச்சி ஜோயில் வச்சுக்கிறேன். போட்டா அந்த தண்ணியில் வந்தது. காவாவில் போய் வீதாங்க.
வீழுது.
ஆ காவாவில் போய் அந்த பொம்பளையாண்ட போய் நின்று போச்சு.
ஏய் நின்று போச்சு.
என்னது?
ஆ
காவாட போய் போட்டா நின்று போச்சா?
நின்று போச்சு.
நின்று ஒன்று என்னடா போய் நம்ம என்னடா பண்ணுறது ஒன்றும் புரியல.
ஆ
போட்டா வேறு ஒன்றுமே என் போட்டா அட்ரஸ் ஆடா ஏம்மா கொஞ்சம் எழுதிக்காம்மா நான் போட்டா எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ டேய், அங்க குளிக்கிற பொம்பளையாண்ட போயிட்டு
எனக்கு தான் தெரியும், நான் தான் ரெண்டாம் கட்டக்காரன் பேச கொஞ்சம் எழுதி நின்னுங்கம்மா போட்டா கொஞ்சம் எடுத்துக்கிறோம்மான்னு என்ன பண்ணுவேன் நான் கஷ்டப்பட்டுமா நீ அங்கே நீ ஆம்பளைங்களாம் அங்கே வருவாங்க தான் இங்கே வந்து குடிச்சிட்டு போட்டா எடுக்க போறியா?
ஆ ஆமா எடுத்துக்கிறமான்ற. ஏ குளிச்சிக்கிற. ஆ
அங்கே ஒரு தொடப்பாட்டு இருந்து அதில் ஒரு ஐம்பது குழு போட்டு போட்டான்.
அங்க போட்டாங்க.
அங்கேருந்து உத வாங்கிக்கின்னு ஒரு டீ கடை இருக்குது.
ஆ ஏ டீ கிடக்குது.
டீ கடையில் போய் பால்லாம் ஒன்று சாப்பிடலாம், உடம்பு பஜாராக இருக்குது.
ஏ ஆமா இருக்குது.
ஆ அங்கே ரெட்டை குழந்தை பிறந்து விட்டு என்னது அது குழந்தைக்கு பால் இல்லாத டீ கடையில் பால் வாங்கி குழந்தைக்கு பால் வாங்கி ஊட்டிங்குது.
ஆ ஆ ரெட்டை குழந்தை. ஆ ஆ ஆ ஊட்டிக்குது.
அதை ஓட்டும் போது நான் மூஞ்சி கழுவிட்டு அந்த பாலை குடிக்கலாம் அந்த பெஞ்சு மேலே வச்சோமா.
ஆ வச்ச.
வச்சுட்டு போய் அந்த பால் குடி எடுத்து குடிக்கலான்னு பார்த்தா அந்த முந்தாணி வந்து மறைச்சிக்கினுக்குது.
ஆ பார்த்தா மறைஞ்சிக்குது.
நான் என்ன பண்ணேன், ஏம்மா அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிறாங்களே ஏம்மா இந்த இதை கொஞ்சம் தூக்காம நான் ஒரு பக்கம் குடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ ஆமா. டே, ஒரு பெண்ணை பார்த்து நீ தூக்கமான ஒரு பக்கம் குடிக்கிறேன்னு சொன்னா,
ஆ எனக்கு என்ன நான் ஒன்றுமே ரெண்டாம் கட்டாமா நான் என்னவா பண்ணுவேன், குழந்தை மாதிரி மேடம்.
டே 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 குழந்தையாடா நீ, டே தூளம் மாட்டேங்கிற குழந்தைன்றி என்ன?
ஆ ஆ இந்த பக்கம் தூங்குமா நான் ஒரு பால் குடிக்கணும்.
ஆமா.
அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஆம்பளைங்க மொத்த பேரும் என்ன திமிரு தான் பால் குடிப்பேன் போடு போடுன்னு போட்டாங்க.
ஏய் ஆமா. ஏ
இது மாதிரி ஊரில் இருக்கிற அதெல்லாம் வாங்கின்னு வந்தா தவிர இன்னும் அமாசி பிடிச்ச பாடு இல்லை.
அமாவாசையா ஒன்றும் பிடிக்கல.
ஆ அதனால இப்படி வந்துக்கின்னு அரசாங்கத்தில் வேலை செய்யறேன், உன்னாண்ட வேலை செய்யறேன்னா
ஏ ஏ ஏய் ஆமா ஆமா. என்ன என்னப்பா வேலை செய்யற?
காவல் வேலைம்மா.
காவல் வேலை.
ஆ சரிண்ணா அதுக்குள்ளே வந்துட்டேன் நீ ஆனால் அரசாங்க தண்டனை கொடுத்துட்டீங்கன்னு இதாம்மா எங்க அதனால தாம்மா எழுதிட்டு வேறு.
ஆ ஆ ஆமா. ஆடா பாவி, இதுதான் உங்க கதையா? அப்படி இருந்தாலும் உன் கதையை விடு, என் கதையை தோடி.
ஐயோ ஆ ஆ ஆ என்னம்மா?
நான் யார் தெரியுமா?
ஆ சரி.
சொன்னால் தெரியும் அல்லவா?
ஆ.
புறப்படி.